இன்னொரு ஆம்பளைக்கு துரோகம் பண்ணக்கூடாது. ஆண்களுக்காக தான் பேச வந்திருக்கோம், அதனால நல்லா வச்சு விடுங்க. அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, சொல்லில் விளையாட எனக்கு சொல்லிக் கொடுத்தவளே. உலக மொழிகளில் கவிதைகள் உண்டு, உலக மொழிகளில் கவிதைகள் உண்டு, ஒரு மொழியே கவிதையாகிய வரலாறும் உண்டு. அந்த வரலாறு நம் தாய்மொழி தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு என்று சொல்லி தமிழுக்காக வாழ்த்து சொன்னா நல்ல கைதட்டல் கொடுக்கணும்னு அர்த்தம். நல்ல கைதட்டுங்க. கை தட்டின இந்த பதினாறு பேருக்கு நன்றி. கையை தட்டலாமா வேணாமான்னு யோசிச்சவங்களுக்கு நன்றி. நல்ல கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன் நாங்க உங்கள்கிட்ட கைதட்டு கேட்கிறோம்னா, ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது நீராட்டு, அவன் மறைகின்ற பொழுது நீராட்டு. இடையில் எங்களை போன்ற பேச்சாளர்களுக்கு தேவைப்படுவது உங்களை போன்ற அற்புதமான ரசிகர்களுடைய கை தட்டல் என்கின்ற பாராட்டு. அந்த காரணம் தான் கைத்தட்டு கேட்கிறோம். நீங்க நல்ல கையை தட்டுங்க. அடிஷனலா போனஸா இன்னொரு விஷயம் சொல்றேன். யார் நீங்க நல்லா கை தட்டுறீங்களோ அவங்களுக்கு உங்க ஜிபே அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் நடுவர் போடுவாருங்கிறத பெருமையோட சொல்லிக்கிறேன். சரிங்களா?
என்கிட்ட ஜிபேயே இல்லையே, இதுல எப்படி?
ஆஹ் இந்த இன்னொரு போன் வச்சிருக்கீங்களே, சரி, இல்லாட்டி என்ன சார், செயின் கழுத்துல செயின் போட்டிருக்கீங்க, கையில பிரேஸ்லெட் போட்டிருக்கீங்க, விரல்ல மோதிரம் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் கொடுக்காமலா போயிடுவீங்க?
அது பெரிய அமௌண்ட். இதுதான் ஜிபேயும் இல்ல, ஜிபேயும் கிடையாது. இன்னும் நிறைய போட்டிருக்கேன்.
பாத்தீங்களா? அது போதும் சார். இதை மட்டும் வச்சு நாங்க பொழைக்க முடியும். நல்ல ஆண்களுடைய உழைப்பா பெண்களின் பொறுப்பா நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க. அதை கேட்கறதுக்காக ரசிக பெருமக்கள் வந்திருக்காங்க. எங்க ஆண்கள் பாருங்க, அப்படி சிங்கம் மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க. ஆண்களுடைய உழைப்புன்னு ஏன் தெரியுமா சொல்றோம்? இந்த மேடையை போட்டது ஆண்கள் சார், போக்கஸ் லைட்டை கட்டுனது ஆண்கள். அந்த கோவில் ஒசரத்துல அந்த கோபுரம் வரைக்கும் நேரா அப்படியே சீரியல் பல்பு மின்னுதுன்னா எல்லாமே ஆண்களோட உழைப்பு. உண்மைதான், ஆண்கள் எல்லாம் நல்ல கைதட்டி காப்பாத்தி விடுங்க. உண்மையாலே என்ன, இந்த ஆண்கள் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாட்டி இந்த கோயில் ஜொலிக்குமா நான் கேட்கிறேன். எல்லாம் கட்டி லைட்டை போட்டு செட்டப்லாம் போட்டதுக்கு அப்புறம் வீட்டுல இதுங்க மேக்கப்ப போட்டு வந்து சாமி கும்பிட்டு பூரா பிரார்த்தனை பண்ணிட்டு போயிடுது.
அது வந்து சாமி கும்பிடுறதுல ஒரு சிக்கலாகி போச்சுடா.
என்னது?
அன்னைக்கு ஒரு அம்மா சாமியை கும்பிட்டு விட்டு புருஷனை கையில புடிச்சிட்டு போன் பேசிக்கிட்டே போச்சு.
சரி
பின்னாடியே ஒருத்தன் வந்தான்.
சரி,
என்ன நம்ம பின்னாடி வரேன், இங்க வா, என் பின்னாடியே ஏன் வர? அம்மா நீ போன் பேசுற அவசரத்துல என் பொண்டாட்டி செருப்ப நீ மாட்டிட்டம்மா அப்படின்னு. உடனே கையில புடிச்சிருந்த புருஷனை கூப்பிட்டு, ஏய் செருப்பை மாத்தி மாட்டேன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு. அவன் சொல்லியிருக்கான், நான் உன் புருஷனே இல்லம்மா, நீ போன் பேசிக்கிட்டு என்னைய புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்துட்ட அப்படின்னு இருக்கு.
பாத்தியா பாத்தியா,
அவனும் ஆள் சிவப்பா இருக்கும், பின்னாடியே போய்க்கிட்டு இருக்கான்.
பேசாம இருந்திருக்கலாம். ஆனா நிஜமா நடுவர்ல நல்ல ஒரு தலைப்பை கொடுத்திருக்கீங்க. உண்மையை பேச ரெண்டு ஆண் சிங்கங்கள் ஆண்களோட உழைப்புக்கு வந்திருக்கோம். பெண்களுடைய பொறுப்புன்னு போய் பேசுறதுக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அதுல இந்த பாருங்க ராணிகுமார் சிரிச்சுட்டே உட்கார்ந்திருக்காங்க. அதை விட பவித்ரா ரொம்ப அழகா சிரிக்குது. சத்தியமா சொல்ற இந்த மேடையில பவித்ராவோட சிரிப்புக்கு நான் அடிமை. நல்ல ஒரு கைத்தட்டல் எல்லாருமே நல்லா கொடுத்து வைங்க. எவ்வளவு அழகா சிரிக்குது பாத்தீங்களா? தங்கம் சிரிக்கிறது தப்பு இல்ல, பல்ல விளக்கி பிடி சிரிமா.
எலி சத்த வாடை எங்க அணி வரைக்கும் வருது சார்.
நான் உங்களே சந்தேகப்படுகிறேன் சார்.
ஆமா, எங்களை தான் நீங்க சந்தேகப்படுவீங்க. அது இந்த அம்மா பக்கத்துல உட்கார்ந்து எவ்வளவு அழகா சிரிக்குது பாத்தீங்களா?
அடாடாடா.
சத்தியமா சார், தெய்வ கடாட்சரமா பின்னணி பாடகி சென்னையில இருந்து வந்திருக்காங்க ராணிக்குமார். இவங்கள ஹஸ்பண்ட் அன்னைக்கு நான் பார்த்தேன். சத்தியமா நீங்க நம்ப மாட்டீங்க, இது பட்டிமன்றத்துல உழைச்சி சம்பாரிச்ச காசுல அவரு பன்னெண்டு பவுன்ல இந்த அம்மா போட்டிருக்கிறத விட பெரிய தங்க செயின்ல ஒரு டாலர் போட்டிருந்தாரு. நல்ல ஒரு கைத்தட்ட அவருடைய புருஷனுக்காக கொடுங்க.
ஓஹோ.
அந்த டாலர்ல என்ன படம்னு வச்சிருக்கீங்க? முருகன் படம் வச்சிருக்கீங்களா, சிவன் படம் வச்சிருக்கீங்களா, இல்ல கணபதி படம் வச்சிருக்கீங்களான்னு பாக்குறேன். இந்த அம்மா சிரிச்ச மணிக்க மைக்க புடிச்சுட்டு அப்படி ஆடு பேசுற மாதிரி அப்படி பாடுற மாதிரி ஒரு போட்டோ வச்சிருந்தார். நான் கேட்டேன், அடடா பாசம்னா இப்படி இருக்கணும்யா. அந்த அம்மா இரவு பூரா கண்ணு முழிச்சு பட்டிமன்றம் பேசுறாங்க. உங்க மனைவி மேல அவ்வளவு பாசப்பட்டு பன்னெண்டு பவுன் செயின், அதுல ஆறு பவுன்ல டாலர்ல உங்க பொண்டாட்டி சிரிச்ச மேனிக்கு அப்படி மைக்கு புடிச்சிருக்கிற மாதிரி போட்டிருக்கீங்களே, பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசமானு கேட்டேன். இத போட்டதுக்கு அப்புறம் தான் காத்து கருப்பு பேய் பிசாசு ஒண்ணு நன்றது இல்லைன்னாரு.
லாலா, என் செல்போன்ல யாரு போட்டோ வச்சிருக்கேன் தெரியுமா?
யார் போட்டோ வச்சிருக்கீங்க?
பாத்தியா?
யார் போட்டோ அது?
என் மாமியா போட்டா.
மாமியா போட்டாவா?
ஆமாடா.
இல்ல விவகாரம்
எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் நினைப்பேன், இந்த சண்டாளிய பத்தி சண்டாளி இந்த அம்மா தானே அப்படின்னு எடுத்து பாத்துக்கிறேன்.
பாத்தீங்களா? வாழ்க்கை அவ்வளவு சூப்பரா போயிட்டு இருக்கேன். சத்தியமா சொல்றேன் சார், இப்ப மைக் வரவுல நல்லா இருக்கு. ஏன்னா சில இடத்துல மைக் சரி இருக்கும், மக்கள் சரி இருக்க மாட்டாங்க. இன்னும் சில இடத்துல மக்கள் நல்லா இருப்பாங்க, மைக் சரி இருக்காது. நம்ம ஊர்லதான் மைக்கும் சூப்பரும் மக்களும் சூப்பரும் நல்லா ரசிக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் நாங்க பாட்டுல பேசிட்டே இருப்போம். நாலு நாளைக்கு முன்னாடி திருத்துறைப்பூண்டி பக்கம் கூப்பிட்டு போனீங்க, சவுண்ட் பத்தல நான் ஆடியோ காரன் பார்த்து சொன்னேன், அண்ணே சவுண்ட் பத்தல ஏத்துங்க. அவர் கீழே குனிஞ்சு ஏத்திட்டேன் தம்பி பேசுங்கன்னாரு. என்னடா இது ஏத்தி இருக்கிற சவுண்ட காண இன்னும் கொஞ்சம் ஏத்துனேன். திரும்ப கீழே குனிஞ்சாரு, கொஞ்ச நேரத்துல ஊறுகாய் அள்ளி நாக்கில் நிக்க விட்டு ஏத்திட்டேன் தம்பி பேசுங்கன்னாரு. என்னென்ன ஏத்திட்டேன் ஏத்திட்டேங்கிற சவுண்ட இங்க பாரு இருந்தது போல ஏத்திட்டேன், நாளைக்கு காலையில பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறப்பாங்க, வா ஏத்தி காட்டுறேன் அப்படிங்கிறாருயா. நான் சவுண்ட் ஏத்த சொன்னா அவர் எதையும் ஏத்தி வச்சிருக்காரு.
இது பரவாயில்லையா? அன்னைக்கு ஒரு பட்டிமன்றத்துக்கு மைக் செட் நான் சொன்னேன், அண்ணே சவுண்டு பத்தல ஏத்து, சவுண்டு பத்தல ஏத்து.
சரி ஆ ஆ ஆ
டாடா ஏசியை ரிவர்ஸ் விட்டு எல்லாத்தையும் ஏத்திக்கின்னு போயிட்டான்டா.
பாத்தியா
நான் மட்டும் தெருவில் உட்காந்துருந்தேன். மைக்கை விட்றா அப்படின்னு சொல்லி குறும்பி அறையா கொடுத்து இந்த அம்மா வயரை பிடிச்சி கொடுத்து உக்குது. எப்படி சாருக்கு வயரையாவது கொடுக்க
சார்? நகைச்சுவைக்காக நீங்க இந்த விஷயத்த சொன்னாலும் அதுல கூட நாங்க பாயிண்ட் பேசுவோம் சார்.
என்ன
டாடா ஏசி ஓட்டிட்டு வந்தது யார் சார்? ஒரு ஆம்பளை சார்.
ஆம்பளை.
அந்த ஸ்பீக்கரை மேல ஏத்துனது யார் சார்? ஒரு ஆம்பளை சார். எது எடுத்தாலும் உழைப்பினுடைய சிகரமா இருக்கிறது ஆண்களாக இருக்கிறோம்னா நீங்க என்ன பெருசா பொறுப்பா இருக்கீங்க? நான் கேட்கிறேன்.
சரி, ஆம்பளை தான் ஏத்துறீங்க, ஆம்பளை தான் டாடா ஏசியை ஓட்டுறீங்க, ஆம்பளை தான் ஆபரேட்டர் பண்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க அதை வெறும் ஆம்பளை பாடின பாட்டா போடுங்க, எவனும் கேட்க மாட்டான்.
ஆ
நீங்க ஒரு ரொம்ப ரொம்ப யாரா பொங்கடான்னு இருப்பான்.
ஆ
அப்படி மெலோடியா லேடிஸ் வாய்ஸ் வரணும்.
ஆ
ஆ அப்படியா பாண்ணா எடுக்குமா?
ஆ நீங்க எந்த பாட்டு வேணாலும் பாடுங்க, இந்த சங்கீத பாட்டை மட்டும் பாடிடாதீங்க. முந்தாண்டு சென்னைக்கு ஒரு நிகழ்ச்சி போயிருந்தேன் சார். ஒரு சங்கீத வித்வான் அப்படின்னு ஆரம்பிச்சார்.
லாங்ல ஒரு பையன் இவ்வளவு பெரிய கல்லை தூக்கி போட்டு முடிச்சான். வித்வான் பார்த்துட்டார். இப்ப அடிச்சிருவானோன்னு பயம். அடுத்த லைன் அப்படியே விட்டார். தரின்னா நொன்னோ. அவனும் மூணு மணி நேரம் கல்ல போடல, இவரும் பாடுறதை நிறுத்தல. மூணு மணி நேரம் கச்சேரி முடிச்சு இறங்கி போய், தம்பி செத்தங்க வாடா, வர முடியாது போடான்ட்டான். செத்தங்க வாடா, த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கச்சேரி பண்ணிட்டு இருந்தேன், பாடிட்டு இருப்பா கல்ல தூக்கி போட்டு தூக்கி போட்டு குடிச்சிருந்தே அடிச்சிருவோன்னு பயந்துட்டு வந்தா அப்படின்னாரு. அதுக்கு அவன் சொன்னான், இது ஒண்ணு அடிக்கிறதுக்கு இல்ல, உன்னை புக் பண்ணி இங்க இழுத்தான் தான் பாரு, அவனை அடிக்கிறதுக்கு தேவை எந்த ஊரடா நன்னு நொன்னு பாக்க அப்படின்னா. அந்த மாதிரிலாம் இல்லாம ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க. ஆண்களோட உழைப்பு நாங்க ஏன் தெரியுமா சார் சொல்றோம்? பொதுவாக ஆண்கள் மனசு தங்கம், ஒரு போட்டிக்கு வந்துவிட்டா சிங்கம். பொதுவாக ஆண்கள் மனசு தங்கம், ஒரு போட்டிக்கு வந்துவிட்டா சிங்கம். உண்மையே சொல்வோம், நல்லதே செய்வோம், வெற்றி மேல் வெற்றி வரும். உழைக்கும் ஆண்களை கைதட்டுங்க, உற்சாகம் பெறுவோரை கைதட்டுங்க. உழைக்கும் ஆண்களை கைதட்டுங்க, உற்சாகம் பெறுவோரை கைதட்டுங்க. பொதுவாக ஆண்கள் மனசு தங்கம், ஒரு போட்டிக்கு வந்துவிட்டா சிங்கம். இந்த பட்டிமன்றம் உற்சாகமா ரசிக்கிறது ஆண்கள் சார். இப்ப இந்த மேடையில புறப்பட்டா எங்க ஆண்களை பாராட்டி ரெண்டு பஞ்சு நல்லா சொல்றேன்.
சொல்லு
ஒரு ஆண்கள் பாக்கி இல்லாம கை தட்ட அப்படி எப்படி சூப்பரா கொடுப்பாங்க பாக்குறீங்களா?
எங்க சொல்லியா பாப்போம்.
உங்களை நம்பிதான் கொடுக்குறேன், ஓகேவா? அஞ்சு அஞ்சு பத்து உழைக்க ஆண்கள்னாலே கெத்து நடுவர் இல்ல. அங்க பாத்தீங்களா, நல்ல வேலை காப்பாத்தி விட்டாங்க.
ஆமா தட்டுறாங்க.
இதோ பரவாயில்ல. இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லவா? தாஜ்மஹால் வேணா ஒயிட்டா இருக்கலாம், என்னைக்குமே உழைக்கிற ஆண்கள் தாங்க வெயிட்டா இருக்க முடியும். இன்னைக்கு ஆண்கள் இல்லாம ஒரு குடும்பம் சிறப்பா இருக்குமா நான் கேக்குறேன். ஆண்களோட உழைப்புனாலதான் குடும்பமே நல்லா இருக்குதுன்னு சொன்னா சார் ஒண்ணும் இல்ல சார், ஸ்கூல்ல கூட போய் பாருங்க, ஸ்கூலு கலகலப்பா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறது எங்க பசங்களாலதான் சார். பொம்பளை பிள்ளைங்க எந்நேரமும் படிப்பு படிப்புன்னு இருக்கும், ஆனா எங்க பசங்க அப்படி இருக்க மாட்டான். அப்படி லைஃப் என்ஜாய் பண்ணுவான் பாத்தீங்களா? அன்னைக்கெல்லாம் பேப்பர் எடுத்து கொடுத்தேன், ஏய் கணக்கு பார்த்து ரெண்டு மார்க் வாங்கியிருக்கியே உனக்கு வெக்கமா இல்லையான்னு. அதுக்கு அந்த பையன் சொன்னான், ரெண்டு போட்ட உனக்கே வெக்கம் இல்ல, வாங்கின எனக்கு என்ன சார் வெக்கன்னு கேக்குறான் சார்.
இது பரவாயில்லையா.
ஆ
அன்னைக்கு ஒரு பையனை கூப்பிட்டு, அடே பன்னீர் வா, நடுக்கடல்ல ஒரு மாமரம் இருக்கு, அந்த மாமரத்துல மாம்பழமா காய்ச்சி தொங்குது, எப்படிடா பறிச்சுக்கிட்டு வருவாங்கன்னு கேட்டேன்.
ஆ ஆ சரி
சார் நான் பறவையா மாறி பறிப்பேன் சார் அப்படின்னா.
சரி,
நான் கேட்டேன், நான் பறவையா உன்னை உங்க அப்பனா மாத்துவான்னு கேக்குறேன். என்னைய பார்த்து கேட்கற, அப்ப நடுக்கடல்ல மாமரத்தை உங்க அப்பனா உன்னை நடுவப்பான்னு கேக்குறான்டா.
பாத்தியா அவ்வளவு அப்ப ஸ்பான்டேனியஸா இருக்கானா இல்லையா சார் எங்க ஆண்கள்?
இவங்களை நம்பி எதுவும் பண்ண முடியாதுடா.
சத்தியமா சொல்றேன், அன்னைக்கு நான் தமிழ் பாடம் நடத்தலான்னு, தம்பி நான் இன்னைக்கு நடத்த போற பாடம் குறுந்தொகைன்னு, நீ மட்டும் மாசம் மாசம் வாங்குறது பெருந்தொகை, எனக்கு நடத்துறது மட்டும் குறுந்தொகை அப்படிங்கிறான் சார்.
உண்மையா? அன்னைக்கு ஒருத்தன் அடிக்க போறேன், ஒரு கேள்வி கேட்டேன், பதில் தெரியல.
சரி
இன்னொருத்தனை கேள்வி கேட்டேன், பதில் சொல்லிட்டு சொல்றான், ஏ சார் கேள்வி கேட்கிற எங்களுக்கு, கேள்வி கேட்கிற உங்களுக்கு அரசாங்கத்துல ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறானே, பதில் சொல்ற எங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் காசாவது கொடுக்க கூடாதா?
சரி, பாத்தீங்களா
அப்பதானே நாங்க பதில் நல்லா சொல்லுவோங்கிறான்டா.
சார்? எக்ஸாம் ஹால்லயே எங்க ஆண்களுக்கு பெண்களுக்கு வித்தியாசம் இருக்கு சார். பொம்பளை பிள்ளை என்ன தெரியுமா கேட்கும்? பரீட்சையை பூரா எழுதிவிட்டு பேப்பர் பத்தலன்னு அடிஷனல் பேப்பர் கேட்டா அது பெண்கள். கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லா முடிச்சுட்டு அடிஷனல் கொஸ்டின் பேப்பர் கேட்டா அதுதான் சார் எங்க பசங்க. அவ்வளவு உற்சாகமா இருப்போம் சார் நாங்க.
ஆஹா, அவ்வளவும் தெரியாது. அடுத்த கொஸ்டின் தாங்கடான்னு கேட்பேன்.
அதுவா பரவாயில்ல, நாங்க முயற்சி பண்றோமா இல்லையா? அதுவா பரவாயில்ல சார். அன்னைக்கு அப்படிதான் போய் சொன்னேன், காவிரி தென்பெண்ணை பாலாறு எங்க வாத்தியார் மண்டையில் கோளாறுன்னா. ஒன்னாம் மாசம் ஜனவரி, ரெண்டாம் மாசம் பிப்ரவரி, பத்தாம் மாசம் என்னன்னா டெலிவரின்ட்டான் சார்.
இது பரவாயில்லையா?
ஆயிரம் கிலோ ஒரு டன், மூவாயிரம் கிலோ அவ்வளவு டன் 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 பாருங்க. அன்னையில இருந்து பாடம் நடத்துறதே விட்டுட்டு ஓடியான்ட்டேன் சார்.
இது பரவாயில்லடா. இப்ப எக்ஸாம் வரப்போகுது.
ஆமா சரி,
நான் தமிழ் வாத்தியார் எழு நேத்து நடத்தினேன். செய்வினை செயப்பாட்டு வினை.
ஆ
வியாழக்கிழமை நடத்தினேன்.
சரி,
செய்வினை செயப்பாட்டு வினை.
ஆ
இன்னைக்கு கூப்பிட்டு கேட்டேன், அடே உமா, செய்வினைன்னா என்ன, செயப்பாட்டு வினைனா என்ன?
சரி,
ஒண்ணும் இல்ல சார், எங்க வீட்டுக்கும் எங்க சித்தப்பா வீட்டுக்கும் பத்து வருஷமா பகை சார். எங்க அப்பா போய் கேரளாவோட தகடு மந்திரிச்சு எங்க சித்தப்பா வீட்டு வாசல்ல புதைச்சிட்டார் சார். இதான் சார் செய்வினை அப்படின்னா.
பாத்தியா
அப்ப செயப்பாட்டு வினை எங்க சித்தப்பா கண்டுபிடிச்சிட்டார் சார். அவர் மறுபடி பரமக்குடி பட்டலூர்காரர்கிட்ட போய் அதே தகடை மாத்தி எங்க வீட்டுக்கு விட்டார் சார். இதான் சார் செயப்பாட்டு வினைனா.
சார்?
இதுக்கு மேல அங்க இருந்தா நம்மளுக்கு செய்வினை வச்சாலும் வச்சிருவாங்கன்னு இங்க வந்திருக்கேன்.
சார் சுருக்கமா சொல்லவா, எங்க ஆண்களுக்கு பொய் பேச தெரியாது சார். சத்தியமா சொல்ற, ஆண்களுக்கு பொய் பேச தெரியாது. இந்த கட்டுக்கதை விடுறது கூட அந்த பொறுப்புள்ள பெண்கள் பொய் சொல்லுது பாத்தீங்களா, இதுக்குதான் கட்டுக்கதை உதும். அன்னைக்கு தெரியாதமா ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், கஸ்தூரி பாய் குறிப்பு வரைக. என் பையனுக்கு தெரியல, ஒரே வரையில முடிச்சான். என்ன தெரியுமா, கஸ்தூரி பாய் அல்ல கேர்ள் அப்படின்னு முடிச்சான். ஆனா அந்த பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்ல, பக்கம் பக்கமா எழுதுது சார். கஸ்தூரி பாய் குறிப்பு வரைகன்னு இல்ல, இது எழுதுது கஸ்தூரி பாய் ஒரு வகையான பாய், இது கோரைப்பாய், ஓலைப்பாய், பிளாஸ்டிக் பாய் என்று பல வகையில் வருகிறது. இரவில் விரித்து படுக்கலாம், காலையில் சுருட்டி மூலையில் வைக்கலாம். கஸ்தூரி பாய் வாஜ்பாயை விட பெரிய பாய் அப்படின்னு பள்ளிக்கூடத்துல பொய் சொல்ல ஆரம்பிக்கிறது. கல்யாணம் பண்ணி புருஷன் வரைக்கும் பொய் சொல்லுது. இந்த பெண்களால பொறுப்பு இருக்குமா நான் கேட்கிறேன்?
ஆனா பையன் டெக்னிக்கா இருப்பாய்யா.
ஏன்
என் பையன் சொன்னேன், டேய் கிரிக்கெட் பத்தி ஒரு பக்கம் எழுதிட்டு வாடான்னு.
சரி,
எல்லாம் எழுதிட்டான். ஒருத்த மட்டும் ரெண்டே வார்த்தையில முடிச்சுட்டான்.
என்னது?
மழை காரணமாக போட்டி ரத்து அப்படின்னு போட்டு முடிச்சுட்டு போயிட்டாயா.
அன்பை கொடுக்கணும், பண்பை கொடுக்கணும், பாசத்தை கொடுக்கணும். குறிப்பா நம்மள மாதிரி ஆம்பளைங்க ஒன்னாம் தேதி ஆனா சம்பள கவரை கொண்டு போய் கொடுக்கணும்.
ஓ
கொடுத்தா தான் குடும்பம். நம்ம ஆளுங்க இந்த பொண்டாட்டி எல்லாம் கூடுவாங்க பாத்தீங்களா, ஒன்னாம் தேதி ஆனா புருஷனை வாங்கத்தான் வாங்கத்தான் வாங்கத்தான். ஏன் சம்பள கவரை வாங்கத்தான்.
ஓஹோ.
சம்பளத்தை கொண்டு போய் கொடுத்தா தான் நாம ஹஸ்பண்ட், இல்லாட்டி அன்னையோட சஸ்பெண்ட் சார். அப்ப இந்த வாழ்க்கையில பெண்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு நான் கேக்குறேன். இந்த பெண்கள் பொறுப்பா இருக்கும் பொறுப்பா இருக்குங்கிறாங்களே, நீங்க என்னத்த பொறுப்பா இருக்கீங்க? பொய் புரட்டு பூசுறது வேற அந்த பெண்கள் தான் சார். ஒரு குடும்பத்துல மாமனாருக்கும் மாமியாருக்கும் வர்ற சண்டை மாதிரி எங்கேயாவது மாமனாருக்கும் மருமகனுக்கும் சண்டை வருதா சார் நான் கேக்குறேன்.
வராது.
ஒரு ரூமுக்குள்ளர ஒரு மாமனாரையும் ஒரு மருமகனையும் விடுங்க, சண்டை வருமா? அப்படியே சண்டை வந்தாலும் ஒரு கட்டிங்ல அந்த சண்டை முடிஞ்சு போயிடும் சார். சமரசம் ஆயிடும் எங்க ஆண்கள். ஆனா பொம்பளைகள் எப்படி தெரியுமா? ஒரு மாமியாவையும் ஒரு மருமகளையும் ஒரு பத்து நாள், பத்து நாள் வேணாம் சார், ஒரு அஞ்சு நாள், அஞ்சு நாள் வேணாம் சார், ஒரு நாள், அட ஒரு நாள் வேணாம் சார், ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம் வேணாம், ஒரு பத்து நிமிஷம் ஒரு மாமியாவையும் மருமகளையும் ஒரு ரூம்ல பூட்டிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்க, ஒண்ணு மாமியா உசுரோட இருக்கும், இல்லாட்டி மருமக உசுரோட இருக்கும். ரெண்டு ரெண்டுல ஒண்ணுக்கு செத்துரு சார்.
உண்மைடா, உண்மை.
ஆ
மாமியார் மருகரையும் ஒரே ரூம்ல போட்டு பூட்டிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு திறந்தீங்கன்னா ஒன்னும் மாமியா உசுரோட இருக்கும், இல்லைன்னா மருமக உசுரோட இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு உசுரோட இருந்துருச்சு வச்சுக்க, திறந்தவன் செத்தான், அப்புறம் காலி பண்ணி விட்டு போயிடுவான்.
ஆ சரிதான், அவ்வளவுதான். அப்ப வாழ்க்கை அவ்வளவு மோசமா போகுது. எங்க இந்த பெண்கள் பொறுப்பா இருக்கும் பொறுப்பா இருக்காங்கிறீங்க, எங்க பொறுப்பா இருக்கீங்க சார்? அனுசரணை பஸ் இருக்கா சார்? அன்னைக்கு மொட்டை மாடியில நானும் என் பொண்டாட்டி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன் சார்.
இந்த வயசுலயும் தட்டு தடுமாறி ஏறி போயிடுறியா?
என்ன அதெல்லாம் நல்லா தான் போனோம், லிப்ட் வச்சு மேல ஏறி பேசிக்கிட்டு இருந்தோம்ல.
சரி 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 சரி.
என் பொண்டாட்டி சொன்னா, ஏங்க ஏங்க நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்திருக்கு, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்திருக்கு, நாம ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம்னு மனசு விட்டு பேசுனா சார். சரி, அவ மனசு விட்டு பேசுறாளேன்னு நானும் மனசு விட்டு பேசுனேன். ஆமாம்மா, நம்ம ரெண்டு குடும்பம் ஒன்னாச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தையாசி அரைக்கணும், ஏன் தங்கச்சியை நீ பத்திரமா பாத்துக்க, உன் தங்கச்சியை நான் பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொன்னேன் சார். இதுல ஏதாவது தப்பு இருக்கா சார்? அதுக்கு போய் அடிக்க வர்றான் சார்.
பாப்பா, தம்பிய பத்திரமா பாத்துக்க மாட்டேன்,
எனக்கு தங்கச்சி தானே இருக்கு, அவளுக்கு தங்கச்சி தான் இருக்கு, அதனால என் தங்கச்சியை நீ பாத்துக்க, உன் தங்கச்சியை நான் பாத்துக்கிறேன் சார்.
உங்க ரெண்டு பேரையும் நான் பாத்துக்கிறேன். நல்லா பொறுப்பு கொண்டாந்து கொடுத்துருக்கீங்க.
ஒரு குடுக்கல் வாங்கல் சார். இதுல ஆண்கள் என்ன சார் தப்பு இருக்கு? சத்தியமா இந்த மேடையில கேக்குறேன், உண்மைனா ஆண்கள் கை தட்டுங்க. பெண்களுக்கு எத்தனை வீடு சார்?
ரெண்டு வீடு மூன்று வீடு.
பிறந்த வீடு புகுந்த வீடு ரெண்டு வீடு இருக்குல்ல, யாருமே தப்பா பேசுறது இல்ல. ஆனா எங்க ஆண்களுக்கு மட்டும் சின்ன வீடு பெரிய வீடு ரெண்டு வீடு இருந்தா ஏன் சார் எல்லாரும் தப்பா பேசுறாங்க?
உண்மையா நியாயமான கேள்வி நீ கேட்டது.
ஆமா,
என் பையன் நேத்து என்கிட்ட கேட்டான், அப்பா சின்ன வீடுனா என்னப்பா அப்படின்னு. ஏன்டான்னு கேட்டேன். சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிறதான் அப்படின்னா. இது தெரியாம வச்சுக்கிறதுப்பா, நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு.
பாத்தீங்களா?
அதோட என் பொண்டாட்டி இப்படி கூட்டுற மாதிரியே வர்றான்.
ஏன்
அவ சொல்றா, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கா அப்படின்னு.
சார் இந்த புறம் பேசுறது பூரா பெண்கள் தான் சார். இந்த காட்டு வேலைக்கு போவாங்கல்ல, இந்த காட்டு வேலையில போய் பெண்கள் பேசுவாங்க பாத்திருக்கீங்களா? ஒரு அம்மா இங்க இருந்து பேசும், ஏ என் வீட்டு வேலையை முடிச்சுட்டேன், உன் வேலையை முடிச்சுட்டியாடியே. அது ஒண்ணு அங்க இருந்து சொல்லும், என்னோட வேலையை நானும் முடிச்சுட்டேன்டி, நாம ரெண்டு பேரும் மரத்தடியில உட்கார்ந்து பேணு பாப்போமான்னு முடிய விரிச்சு போட்டுச்சுன்னா ஏதோ ஒரு குடும்பம் நடுத்தருக்கு வர போகுதுன்னு அர்த்தம். உண்மையா இல்லையா?
கரெக்ட் தான், உண்மை.
இவ்வளவு புறமும் பெண்கள் தானே சார் பேசுறாங்க, ஆண்கள் எங்கேயாவது பேசுறோமா சார்? நான் கேக்குறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற பிரச்சனை பூரா இந்த ஆண்களுக்கு தான் சார். அதனாலதான் அந்த உழைக்க ஆண்களுக்கு கல்யாணம் நடக்கிறப்பயே கடவுளா பார்த்து ரெண்டு மூணு சிம்டம்ஸ் கொடுப்பாரு பாத்தீங்களா?
என்ன
தாலி கட்டுறப்ப ஐயர் சொல்லுவாரு பாத்தீங்களா, நல்ல நேரம் முடிய போது பொண்ணை கூட்டுவாங்கோ, நல்ல நேரம் முடிய போது பொண்ணை கூட்டுவாங்கோ, நல்ல நேரம் முடிய போது பொண்ணை கூட்டுவாங்க. ஏன்? பொண்ணு வந்துட்டா மாப்பிள்ளைக்கு நல்ல நேரம் அப்பயே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் சார். இதுவா பரவாயில்ல. அந்த மேல கூட்டுவார்ல கெட்டி மேளம், அவரு கூட்டுவாரு பாத்தீங்களா, டம் டக்க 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 டம் டக்க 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 டம் டக்க டக்க. நல்லா கவனிச்சு பாருங்க. மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாப்பிள்ள மாட்டிக்கிட்டா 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 மாப்பிள்ள மாட்டிக்கிட்டா. இதுவா பரவாயில்ல. கிளைமேக்ஸ்ல போட்டோகிராபர் சொல்லுவார், மாப்பிள்ள க்ளோஸ், மாப்பிள்ள க்ளோஸ், மாப்பிள்ள க்ளோஸ், அன்னியோட மாப்பிள்ள க்ளோஸ் சார். லாஸ்டா ஒரு தடவை சிரிங்க மாப்பிள்ள அப்படின்னு பாரு. ஏன்? அதுக்கப்புறம் வாழ்க்கையில அவன் சிரிக்கவே முடியாது சார். எங்க ஊர்ல ஒரு ஆள் கேட்டார், ரெண்டு பேரும் பெருசு பேசினாங்க. ஏன் ராமசாமி, உன் பொண்ணுக்கு முப்பது லட்சம் ரூபாய் போட்டு கல்யாணம் பண்ணிய, உன் பொண்ணு நல்லா இருக்காளா? அதுக்கு அந்த ஆளு, என் பொண்ணெல்லாம் நல்லாதான் இருக்கா, என் மாப்பிள்ளதான் ஐம்பது லட்சமா திருப்பி தரேன், உன் பொண்ணை தயவு செஞ்சு கூட்டி போயிடான்னு கெஞ்சிக்கிட்டே கிடக்கலாம் அப்படின்னாரு. அப்ப வா
உண்மையிலே இன்னைக்கு வாழ்க்கை எவ்வளவு மோசமா இருக்கு தெரியுமா? எங்க ஊர்ல ஒருத்தர் ரெண்டு பொண்டாட்டி கட்டியிருக்கான்.
சரி
அவனை கேட்டேன், ஏண்டா ஒன்ன கட்டியே நாங்க செருப்படி வாங்குறோம், ரெண்டை கட்டி எப்படிடா சமாளிக்கிறேன்னு. அட போவாத்தியார, நீ நடுவரா இருந்து என்ன பண்ண, ஒன்ன கட்டினா நமக்கிட்ட சண்டைக்கு வரும், ரெண்டை கட்டி விட்டு பாரு, அது ரெண்டும் சண்டை ஓட நம்ம வாட்ட ஜாலியா தெரியலாம்டா அப்படின்னா இப்ப இப்ப யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் எப்படி சமாளிக்கிறான் தான்.
பாத்தியா சார், தாலி கட்டுறப்ப ஏன் என்னன்னு நான் உங்களை ஃபாலோ பண்றேன் சார். ஒரு இல்லறமும் ஒரு பொண்ணு வந்துட்டாலே ஒரு தேவதை வர்றதா நினைச்சு நாங்க பாட்டு பாடுவோம் சார். எப்படி தெரியுமா பாடுவோம்? லைட்டா ஒரு பாயிண்ட் எக்கோ கொடுங்க. ஓஹோ ஓஹோ வேலைதான் தேவதை போலொரு பெண்ணிங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனன் கை தடம் பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி. அந்த அளவுக்கு இந்த பெண் வந்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறோம்ல.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
ஆனா ஆம்பளையால் பூரா ஏன் சார் கல்யாணம் பண்றோம்? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அதுலயும் இப்ப குறிப்பா பாருங்க, எங்க ஆண்களுக்கு எல்லாம் ஏன் தெரியுமா கல்யாணம் ஆசை வரும்? நம்ம வயசுலயே இருக்கிற பையன் நம்ம முன்னாடியே கல்யாணம் பண்ணி அப்படி புதுசா வந்த பொண்டாட்டி அப்படி பைக்ல ஏத்திக்கிட்டு அப்படி சந்தோஷமா ரோட்ல சுத்துவான் பாத்தீங்களா? அதை கண்டுதான் நமக்கு ஒரு ஆசை வரும், நம்மளும் இந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ண மாட்டோமா, புது பொண்டாட்டியே மாமனார் வாங்கி கொடுத்த பைக்ல ஏத்த மாட்டோமா, அப்படி சுத்த மாட்டோமான்னு ஆசை வரும். நான் அந்த மாதிரி எங்க அம்மாட்ட அடம் முடிச்சு ஒரு கல்யாணம் பண்ணேன் சார். பொண்டாட்டி அப்படி பைக்ல ஏத்திட்டு கிளம்புனல்ல, எங்க அம்மா கூடுச்சு, இங்க வா, ஆஹ் புது பொண்டாட்டி விட்டு வரமாட்டேன் அப்படின்னு. ஏ ஆடா இங்க கிறுக்கு பையில அப்படின்னு நேரா போய்
நீ பழைய பொண்டாட்டி விட மாட்டே, புது பொண்டாட்டி விடுவியா?
உங்ககிட்ட போய் சொல்றேன் பாருங்க. உடனே பைக்கை நிறுத்தி விட்டு நேரா போய் எங்க அம்மாட்ட, என்னம்மா சீக்கிரம் சொல்லு, புது பொண்டாட்டி அங்க நிக்குது, நான் போகணும் அப்படின்னு. இங்க வாடா, முத முத கல்யாணம் பண்ணிருக்க, பொண்டாட்டிய வெளியில கூட்டு போற, தலை நிறைய பூ வாங்கி வச்சு அப்புறம் கூட்டிட்டு போனுச்சு. சரியான ஐடியாவா இருக்கு. அத வந்து இவள்கிட்ட சொன்னோம்னா உங்க அம்மா சொல்லி கொடுத்தா உனக்கு தெரியுமான்னு திட்டுவா. சொல்லாமலே நாமளாவே பூவை வாங்கி கொடுக்கணும்னு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி இவளை ஏத்தன இல்ல. இவன் நைஸா என் காதுல வந்து கேட்டா, ஆமா உங்க அம்மா தனியா கூட்டு போச்சே, உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஒண்ணு இல்ல வாடி அப்படின்னு. ஒழுங்கா சொல்லு, ஒண்ணு இல்லடி அப்படின்னு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி அந்த டேர்னிங்ல தான் சார் திரும்புவேன். இவன் என்ன பண்ணா தெரியுமா, உங்க அம்மா சொன்னதை சொல்லுவியா மாட்டியான்னு தொடையில நறுக்குன்னு கிள்ளுனா பாருங்க. நான் பதசத்துல வண்டி ஆட்டி கொண்டு போய் டிச்சில கொண்டு போய் விட்டுறேன் சார், கும்பில சாக்கடையில. நான் உளுந்துட்டேன், என் மேல பைக்கு கிடக்கு, பைக்கு மேல பொண்டாட்டி கிடக்குறான். போக்ஸ் கம்பி கிழிச்சு தலையில இருந்து ரத்தமா வருது. இவ புது பட்டு புடவையை கிழிச்சு தலையில கட்டு போடான்னு ஆண் பாத்துக்கிட்டு இருக்கேன். அங்க இருந்து சொல்றா, இப்பவாவது சொல்லு உங்க அம்மா தனியா கூட்டு போய் என்ன சொன்னான்னு கேக்குறாளே. இந்த பெண்களுக்கு பொறுப்பு இருக்குன்னு நாங்க சொல்ல முடியுமா சார்?
எப்படியா இருக்க?
அவ்வளவு வேதனை இம்சையை அவங்க கொடுக்குறாங்களே சார்.
நாளை என் கல்யாணம் பண்ணும்போது என் பொண்டாட்டி சிக்கு சிக்குன்னு சிம்ரன் மாதிரி இருந்தாடா.
ஆஹா.
எங்க வீட்டுல ஒரு கதவு தான் திறந்திருக்கும், அங்கிருந்து சிக்கு சிக்குன்னு ஒடியாருவா. இப்ப ரெண்டு கதவும் திறந்திருக்கு, இப்படி ஒர்க்கடிச்சுக்கிட்டு வர்றாரா. போன வாரம் மழை பெஞ்சு கதவு இறுகிடுச்சு, இவ இடையில மாட்டிக்கிட்டான். நான் கடப்பறையை விட்டு நம்பி வாடி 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 வந்துடுறீங்கிறேன். என் மகன் சொல்றா, அப்பா அடுத்த வருஷம் கதவு எடுத்துட்டு ஷட்டர் போடுவோம்ப்பா. அம்மா அது வாட்டுல போயிட்டு அது வாட்டுல வருங்கிறானே, ஊதிக்கிட்டே போறாளே.
ஆனா
இவளை பைக்கில ஏத்திக்கிட்டு நேத்து எங்க ஊர் மேம்பாலத்துல ஏறினண்டா, லாரிலாம் போடுதுடா.
சரி
பதினாறு டயர் லாரி போகுது, டிப்பர் போகுது, நம்ம வண்டி ஏற மாட்டேங்குது.
சரி ஏன்
உரு உரு உருன்னு முன்வீல தூக்குது. ஏத்த மாதிரி வந்தவன் கேட்டான், என்ன வாத்தியார எவ்வளவு லோடு ஏத்திக்கிட்டு எங்கே கிளம்பிட்டியா அப்படின்னு.
பாத்தீங்களா,
இது எங்கோட்டு லோடு தான் பேக்கு அடிச்சுக்கிட்டு நிக்குது அப்படின்னு. கடைசியில ஒரு துண்டி வரல ஊண்டி கட்ட வரல ஊண்டி அப்படின்னா வர்று வண்டி முன்னாடி தூக்க ஆரம்பிச்சிருக்கா.
அவ்வளவு இம்சை இருக்குல்ல.
அதோட தான் என் காலு ரிப்பேர் ஆகி இப்ப பாத்தியா நடந்து வருதா பாத்தியா, தவக்கல நடந்த மாதிரி வந்திருப்பனே.
அதனாலதான் நட ஒரு மாதிரி டிசைனா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வேதனைப்பட்டு எப்படி தெரியுமா எங்காவது பாடுறான், சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா பாக்கிறாடா பாக்கிறாடா கண்ணம்மா பாக்கிறாடா துபாய் போய் வந்த என்கிட்ட பாக்கிறாடா சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா இந்த சிறிய பொண்ணு யாரு உங்க சித்தப்பா. வேதனைப்பட்டு பாடிட்டு அலையிறமே. வாழ்க்கையில இந்த பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் மனசு சந்தோஷமா இருக்கா சார்? எங்க ஊர்ல சுப்பிரமணின்னு ஒரு ஆளு சார், கல்யாணம் பண்ணி பதினெட்டு வருஷம் ஆகுது, பொண்டாட்டியோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை பாக்கெட்லயே வச்சிருக்காரு. அந்த மனுஷனுக்கா நல்ல ஒரு கைத்தட்டல எல்லாருமே கொடுத்து வை. அவ்வளவு பாசமாயான்னு கேக்குறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, கடங்கார தொல்லை, சாகலான்னு முடிவு பண்ணிட்டேன்னா என் பொண்டாட்டி போட்டோவை எடுப்பேன், இப்படி பாப்பேன், லைஃப்ல இதை விட வாடா நமக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு நினைப்பேன். பூரா கஷ்டமும் மறைஞ்சிக்கிறானே. அப்ப இந்த பெண் வர்ற வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் நான் கேட்கிறேன். ஆனா ஆண்களோட உழைப்பு அப்படி கிடையாது சார். இந்த கோவில்ல மட்டும் இல்ல, நீங்க உழைக்க அண்ணே எக்கோ கட் பண்ணிருங்க. உழைக்கிற இடம் எங்க நீங்க போய் பார்த்தாலும் ஆண்களோட உழைப்பு மிகை மிச்சமா இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம்னு சொல்றோம். ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு இருந்தா தான் நிக்கவே முடியும். அது போல ஒரு குடும்பம் சிறப்பா இருக்கணும்னு சொன்னா இந்த ஆண்கள் உழைப்பு இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிறதா நிதர்சனமான உண்மை. இங்க நல்ல ஆண்களா நல்ல ஒரு கைத்தட்டல கொடுக்கலாம். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன் சார். ஏன் தெரியுங்களா? இந்த ஆண்களோட உழைப்பை பத்தி அற்புதமா ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா சொல்லலாம். அப்பா அப்பா இருக்காருல்ல, அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்? அம்மா அடிக்கடி சொல்லி காமிச்சு வளர்ப்பாங்க. நான் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தேன், நான் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தேன்னு சொல்லி காட்டி வளர்க்கறது அம்மா சார். தான் படுற கஷ்டம் பிள்ளைக்கு தெரியக்கூடாதுன்னு எல்லாத்தையும் தனக்குள்ள போட்டுக்கிட்டு வளர்க்கறது தான் அப்பான்னு சொன்னா, இந்த அப்பாவோட முதல் மாச சம்பளம் ஒன்றரை லட்சம் ரூபாய் வாங்கிட்டு நேரா வந்து அப்பாட்ட கொடுக்காம அம்மாட்ட கொடுத்தான். அம்மா இங்க பாரு, நான் இந்த கம்பெனி கஷ்டப்பட்டு என்ன படிக்க வச்சீங்கல்ல, முதல் மாச சம்பளம் ஒன்றரை லட்சம் ரூபாய் இந்த கம்பெனில கொடுத்துருக்காங்க, இதை கொண்டு போய் அப்பாட்ட கொடுமான்னு சொல்லி அம்மாட்ட கொடுத்தான். உடனே அவங்க அம்மா சண்டைக்கு வந்துருச்சு, உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சது உங்க அப்பாடா, இருந்த இடத்துல வித்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு, நீ உங்க அப்பாட்ட கொடுத்தாதானே சந்தோஷப்படுவார், நீ கொண்டு போய் கொடுன்னுச்சு. அதுக்கு அந்த பையன் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான். என்ன தெரியுமா சொன்னா? எனக்கு தெரியாதம்மா, நான் பைக் பெட்ரோல் போடணும், எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், மொபைல் ரீசார்ஜ் பண்ணணும்னு எனக்கு தேவைப்படுறப்பெல்லாம் என் அப்பாட்ட காசு கேட்டேன். என் அப்பா அப்படி கொடுத்தாரு, நான் அப்படி வாங்கினேன். எங்க அப்பா கொடுத்தப்பெல்லாம் கொடுத்த அப்பாவோட கை மேல இருந்துச்சு, வாங்கின என் கை கீழே இருந்துச்சு. இன்னைக்கு நான் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பாரிச்சுட்டேன்னு என் அப்பாட்ட கொடுத்தனா, கொடுக்கிற பிள்ளை என் கை மேல போயிடும், வாங்குற என் அப்பா கை கீழே போயிடும். நான் உயிரோட இருக்க வரைக்கும் என் அப்பன் கையை கீழே போக விட மாட்டேன்னு ஒரு ஆண்மகன் சொல்றான்னா, இந்த ஆண்களோட உழைப்புக்கு ஈடு ஏதாவது சொல்ல முடியுமா சார்? நான் கேக்குறேன்.
உண்மையிலே இந்த பட்டிமன்றத்திலே இந்த கருத்து தான் ரொம்ப தெளிவான கருத்து. நல்ல ஒரு கைது.
நல்ல கைத்தட்டல் கொடுங்க தாராளமா.
பத்தாவது படிக்கும் போது நான் இப்படி கை நீட்டினேன், அப்பா அப்படி கொடுத்தார்.
கொடுத்தா.
பன்னெண்டாவது படிக்கும் போது நான் அப்படி நீட்டினேன், அப்பா அப்படி கொடுத்தார்.
எப்படி கொடுத்தா?
காலேஜ் படிக்கும் போது நான் அப்படி நீட்டினேன், அப்பா அப்படி கொடுத்தார். நான் ஆஃப்டர் ஆல் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு நான் கொடுக்க போய் என் கை மேலையும் அப்பா கை கீழே போயிடக்கூடாதுன்னு நினைச்சான் பாருங்க. அந்த ஆண்மகனுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க.
நல்ல கைத்தட்டல் கொடுங்க, நல்ல கைத்தட்டல்.
இப்ப தாண்டா தெரியுது ஏன் மயங்கி அப்பன்ட்ட காசை காட்ட மாட்டாங்க. ஏன்னா அப்பன் கை கீழே போயிடக்கூடாது பாருங்க.
நான் எதுக்கு சொன்னேன் நான் எதுக்கு சொன்ன நீங்க எதுல கொண்டு போய் விட்டீங்க சார்?
இதனாலதான் ரொம்ப பேர் கொடுக்க மாட்டாங்க.
மறைந்த நா முத்துக்குமார் தான் ரொம்ப அழகா சொன்னாரு, சிறு வயதில் அப்பாவின் தோளில் அமர்ந்து நான் சாமியை பார்த்ததுண்டு, சிறு வயதில் அப்பாவின் தோளில் அமர்ந்து நான் சாமியை பார்த்ததுண்டு, இப்போதுதான் தெரிகிறது ஒரு சாமியின் தோளில் இருந்துதான் இன்னொரு சாமியை பார்த்தேன்னு சொல்லி சொன்னார்னா, வீட்டுல உழைக்கிற அப்பாக்கள் இருக்கிற ஒவ்வொருத்தருமே சாமி தான் சொன்னா, அப்ப இந்த ஆண்களுக்கு இணையா பெண்கள் சொல்ல முடியுமா? சட்டில இருந்தாதான் அகப்பையில வரும்னு சொல்லுவாங்க.
நாங்க உழைச்சு கொண்டாந்து காசை கொடுத்தா தான் நீங்க பொறுப்பா குடும்பத்தையே நடத்த முடியும்னா, உங்களுக்கு பொறுப்புங்கிற பட்டமே நாங்க சம்பாரிச்சு கொடுக்கிற உழைப்பிலிருந்து வர்றதுன்னு சொன்னா இந்த ஆண்களுக்கு இந்த உழைப்புக்கு ஈடு இணையா எதுவுமே சொல்ல முடியாது. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன். போர்வெல் போடுறாங்கல்ல சார், இப்ப இந்த நாமக்கல் பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி ரொம்ப அதான் திருச்செங்கோடு நாமக்கல் இந்த சைடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரிக்கு வண்டி போட்டு போர் போடுவாங்க.
திருச்செங்கோடு திருச்செங்கோடு பக்கமா ரிகு ரிகுவண்டி ரிகுவண்டி
அதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க காவிரி டெல்டாலும் பாத்தீங்கன்னா வெறும் நாற்பது அடியில தண்ணி வரும். அங்க கடற்கரை பகுதியெல்லாம் இங்கெல்லாம் ஆயிரம் அடி போட்டா கூட தண்ணி இருக்குமாங்கிறது சந்தேகம். அந்த போர்வெல் போடுறப்ப மலையை குடைஞ்சு அது போடும், பயங்கர சத்தமா இருக்கும். நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் கண்ணு முழிச்சு அந்த போர்வெல் பக்கத்திலேயே படுத்து அப்பா கஷ்டப்பட்டு அந்த ரிக் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வருவார். ஒரு வாரம் தூக்கம் இல்லாம வீட்டுக்கு வந்த ஆண்மகன் நிம்மதியா படுத்து தூங்கலான்னு படுக்கிறப்ப அந்த குழந்தைங்க விளையாண்டுகிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு டிவியை வேகமா வச்சு மொபைல் போனை பாத்துக்கிட்டு இருக்கும். அப்பாவுக்கு திட்டலான்னு ஆசையா இருக்கும், கொஞ்சம் அமைதியா வெளியில போங்க நான் தூங்கணும்னு ஆசைப்படுவாரு. நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறது நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும் தான், அதுங்க சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி ஒரு வாரம் கழிச்சு வந்த அன்னைக்கும் தூக்கத்தை தொலைக்கிற ஒவ்வொரு ஆண்மகன் உழைக்கிற ஆண்மகன் இருக்கிற வீடுமே புண்ணியமான வீடுன்னு சொன்னா இந்த ஆண்களோட உழைப்புக்கு ஈடு இணையா எதுவுமே சொல்ல முடியாது. புறம் பேசுறதா பெண்களுடைய வேலை, பொறுப்புங்கிற ஒன்னே கிடையாது. ஆண்கள் பொறுப்பா இருக்கும். ஒரே ஒரு செய்தியை சொல்லட்டுமா சார்? சிம்பிள். இந்த போன் பேசுறோம்ல, இதை சொல்லி நிறைவு செய்யறேன். இந்த போன் பேசுற கூட ஆண்கள் பேசுற பெண்கள் பேசுற அவ்வளவு வித்தியாசம் இருக்கு சார். எங்க ஆண்கள் பேசுறானா போன்ல சிம்மே போட தேவையில்லை, ரீசார்ஜும் பண்ண தேவையில்லை. மாப்பிள்ளை எங்க இருக்க? ஆ ஆ ஆ பட்டிமன்றம் நடக்குது, மஞ்சுநாதன் குரூப் மகாராஜன் வந்திருக்காரு வா, அவ்வளவு உற்சாகமா பேசுவாங்க. இந்த பொம்பளை பிள்ளை பேச பாத்திருக்கீங்களா? போன் வந்தோடனே எடுத்து காதுல வச்சதுன்னா உண்மைன்னா ஆண்கள் கை தட்டுங்க. ம் ம்ஹும்.
ஆ ஆ வா வா ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆஹ் ஆஹ் ஆ சி, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
ஆமா.
இதெல்லாம் சொல்லி சொல்லி லாஸ்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லும், ஐநூறு ரூபாய்க்கு டாப் அப் பண்ணி விடு ரமேஷ் அப்படின்னு அது போன் வச்சிரும்.
என்ன
இந்த பெண்கள் பேசுற போனுக்கு கூட டாப் அப் பண்றது உழைக்கும் ஆண்கள்ங்கிற காரணத்தினால என்றைக்குமே வீடும் நாடும் சிறக்க, குறிப்பா குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது காரணமா இருக்கிறது ஆண்களின் உழைப்பே உழைப்பே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். மனுஷனுக்கு நன்றிங்கிறது இருக்கணும். இன்னைக்கெல்லாம் நன்றி கெட்ட உலகம். இப்ப ஒரு பதினஞ்சு நாள் இருக்குமா நம்ம இங்க பட்டிமன்றம் வந்து, இருபது நாள் ஆகுது. போன மாசம் எட்டாம் தேதி வந்தோம். ராஜேஷ் என்ன அவ்வளவு சிறப்பா எங்களை கவனிச்சாங்க. நம்ம நண்பர்கள்லாம் வந்து நைட்டு பன்னெண்டு மணி கூட்டியாந்து கறி வாங்கி கொடுத்து, மீன் வாங்கி கொடுத்து, சிக்கன் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. லெவன் டு லெவன்ல கொண்டு விட்டுருக்காங்க. சாப்பாடு பில்லு கட்டையிலே தெரியும் இதுக்கெல்லாம் எப்படி லெவலால் ஆனது.
அதை சாப்பிட்டுருக்கோம். நீங்க கொடுத்த காசை நாங்க சாப்பிட்டுருக்கோம். அந்த நன்றிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். இன்னைக்கெல்லாம் நன்றி கட்ட உலகம் சார். போன வாரம் ஒரு பட்டிமன்றம் திருச்செங்கோட்டுல, திருச்செங்கோட்டுல இருந்து உள்ள போகணும், மண்மங்கலம், மண்மங்கலம் திருச்செங்கோட்டுல இருந்து உள்ள போகணும், லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் கார்ல வந்து உடல்நிலை சரியில்லை. இது திருச்செங்கோட்டுல சோழான்னு நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார், புத்தக கடை. அவர்கிட்ட பைக்கை வாங்கிக்கிட்டு இங்கேருந்து போனேன் மண்மங்கலத்துக்கு. போய்கிட்டு இருக்கேன், என் முன்னாடி ஒரு புருஷன் பொண்டாட்டி பைக்கில் போனவங்க நாய் குறிக்கவே அடிச்சு விழுந்தா டம்பு ஆ போச்சா செத்தாண்டா அப்படின்னு போய் தூக்கணும். தூக்கி ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி தண்ணி பாட்டெல்லாம் வச்சிருந்தேன், எப்போதும் கொடுத்து எல்லாம் தொடச்சு. இந்த புருஷங்காரன் கூட தட்டு தடுமாறி பண்ண முடியாது, எந்திரிக்க முடியாம கிடந்தான். ஆனா அந்த பொண்டாட்டி ஆள் இந்த சைஸ் வண்டியை புடிச்சு எந்திரிச்சு கையெடுத்து முடிச்சு, சார் நடுவரா நீங்க, நாங்க அனாதையா கிடந்தோம், காப்பாத்துனீங்க, இதுக்கு நன்றி கடனா என்னைக்காவது நீங்க விழுகும் போது நான் காப்பாத்தணும்னா புண்ணியம். நான் நாய்க்கு எங்க போறது, பின்னாடி எந்த நாய் ஏத்திட்டு போறது? நாய் கூட கிடைக்கும். என்னை நம்பி எந்த நாய் ஏறாது, ஏற நாய் குலைச்சுக்கிட்டே வரும், வேற எந்த நாய் ஏறவும் முடியாது சார். உண்மை சார். நீங்க ஆண்கள் சரியா இருக்காங்களா? உழைக்கிற உழைக்கிறங்கிற பத்து மணிக்கு திறந்த ஒயின் ஷாப்பா பன்னெண்டு மணிக்கு திறக்கிறாங்க. எங்க ஊர்ல ஒருத்தன் பத்து மணிக்கே சரக்கு அடிச்சு பழக்கப்பட்டு போயிட்டான். நேற்று பன்னெண்டு மணிக்கு முதல் நாள் பன்னெண்டு மணிக்கு போய் ஒயின் ஷாப்ல ஒரு குவார்டர் வாங்கிட்டான். வாங்கிட்டு பெட்டு கடையில் போய் ஊ- ஊறுகாய் கேட்டிருக்கான். அவன் பிச்சு கொடுத்துருக்கான். ஒரு கப்பும் அவன் வாட்டர் வாங்கி அரை குவார்டர் உள்ள அடிச்சுட்டு இருந்திருக்கான். வாயெல்லாம் நுரதல்ல ஆரம்பிச்சிருச்சு. என்னடான்னு பார்த்தா அந்த கடைக்காரன் அவசரத்துல ஊறுகாய் பாக்கெட்டுக்கு பதிலாக ஷாம்பு பாக்கெட்டை பிச்சு கொடுத்துருக்காய்யா, இதை உட்காந்து சப்பிக்கிட்டு இருக்காய்யா. இவன் வாயில நுரதல்னா பார்த்து அது வழியே போனவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க, இவன் தாண்டா முறையான குடிகாரன் அப்படின்னு இருக்காங்க. நுரதல்ல அடிக்கிறான். வாழ்க்கை எவ்வளவு சிக்கல்ல இருக்கு, ஆண்கள் சரியா இல்லையே, என்ன உழைக்கிறீங்க என்று பாட்டால் பதில் சொல்ல வருகிறார் பாட்டியம்மா. வாங்க ராணிக்குமார்.